சிவா திருச்சிற்றம்பலம். காரிய சித்தி மாலை. பந்தம் அகற்றும் அனந்த குணம் பரப்பும் எவன்பால் உதிக்குமோ? எந்த உலகும் எவனிடத்தில் ஈண்டியிருந்து கறக்குமோ? சந்த மறை ஆகமம் கலைகள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ? அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருள் எவனோ உலகில் பிறங்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன். உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்செனமாயும் தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரர் வாழ்வதியும் உறச் செய்யும். கடவுள் முதலோர் கூறு இன்றி கருமம் எவனால் முடிவுறுமத் தடவு மறுப்பு கணபதி போர் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தி நானும் உயிர்க்கு நலம் ஆர்த்தி நாளும் அறியாமை அகற்றி அறிவிப்பானெவன போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். செய்யும் வினையின் முதல் யாவன் செய்யப்படும் அப்பொருள் யாவன் ஐயமின்றி உளதாகும் அந்த கரும பயன் யாவன். உய்யும் வினையின் பயன் விளைவின் ஊட்டி விடுப்பான் எவனந்த பொய்யில் இறையை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம். வேதம் அளந்தும் அறிவறிய விகிர்தன் யாவன் விழுத்தகைய வேத முடிவின் நடம் நவிலும் விகிர்தன் யாவன் விளங்குபர.
நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவனென் குணன் எவனப் போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். மண்ணின் ஓர் ஐங்குணமாகி வதிவான் எவன் நீரிடை நான்காய் நன்னி அமர்வான் எவன் தீயின் மூன்றாய் நவில்வான் எவன் வழியின் என்னும் இரண்டு குணமாகி இயைவான் எவன் வானிடை ஒன்றாம் அண்ணல் எவனக் கணபதியை அன்பின் சரணம் அடைகின்றோம். பாச அறிவின் பசு அறிவின் பற்றற்கரிய பரன் யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பயில பணிக்கும் அரண் யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலாம் அறிவான தேசன் எவன கணபதியை திகழ சரணம் அடைகின்றோம். இந்த நமது தோத்திரத்தை யாவன் மூன்று தினமும் உம்மை சந்திகளில் தோத்திரம் செய்யினும் சகல கருமம் சித்தி பெறும். சிந்தை மகிழ சுகம் பெறும் என் தினம் உச்சரிக்கின் சதுர்த்தியிடை பந்தம் அகல ஓரென்கால் படிக்கில் அட்ட சித்தியுறும். திங்கள் இரண்டு தினம்தோறும் திகழ ஒருபான் முறையோதில் தங்கும் அரச வசியமாம் தயங்க 21 முறைமை பொங்கும் உழுவலால் கிளப்பின் பொருவின் மைந்தர் விழுக்கல்வி துங்க வெறுக்கை முதற்பளவும் தோன்றும் என செப்பினர் மறைந்தார். சிவா திருச்சிற்றம்பலம்.